நல்ல வேலைகள் எல்லாம் போகுது, நாளும் உருண்டு ஓடிக்கொண்டிருக்கு. அன்றைக்கு என்ன கட்டத்தில் இருக்குன்னு காட்டப்படும்.
மும்முரமாக தான் நல்லா.
உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. போட்லாம் கூடுதலாக பயன்படுத்துகிறோம். இந்த ஒரு போட் மட்டுமே இன்னும் ஒன்று சொல்லியே ஆகணும். இந்த எங்களோட வீட்டுக்குள்ள வந்துட்டோம். அங்கே அனுப்பினாங்க. என்னத்துக்காக போயிட்டு வந்தீங்க, என்னத்துக்காக போயிட்டு வந்தேன்னு சொல்ல.
ம்
இப்படி இருக்கு பாருங்க. வாவ்.
ஐயோ அப்படி இல்லை, நான் சொல்ல
ரெண்டு இப்போ நாங்கள் எங்கே வந்துக்கிறோம்டா வந்து இப்போ வந்து ஸ்டிக்கர்ஸ் பார்க்க வந்துட்டோம். இப்போ அது ஃபிக்ஸ் பண்ணினாங்களா? ஆனால் இடையில எங்களுக்கு ஒரு மாற்றம் ஒன்று வந்துட்டு இந்த அடுத்த நாள் காலம் ஒவ்வொரு நாள் பாருங்க அந்த பெட்டி அடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா
அட பாவி, பாத்தீங்களா? டீ டீ குடிக்கிறார்கள் ரெண்டு பேர் சேர்ந்தா இப்படி தான் கதைப்போம்.
இவர் வந்து வணக்கம் எல்லாருக்கும். என்ன ஒரு எதிர்பார்ப்பு எங்களை விட வந்து பார்க்குற நீங்கள் வந்து வேனுண்டு அப்டேட் என்ன இருக்குது, வேனை பெட்டி போடுங்க வேனை பெட்டி போடுங்கன்ட்டு எங்களை விட கணக்கு எதிர்பார்ப்போட பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
ம் கன பேர் எடுத்து தனிப்பட்ட முறையிலையுமே வாழ்த்து தெரிவிச்சிருந்தார்.
அது வேலை
உங்கள்கிட்டையும் தெரிவிக்க சொல்லி சொல்லியிருந்தேன், பார்த்து கொண்டிருப்பினோம்.
சந்தோஷம் சந்தோஷம், நன்றி நன்றி. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் இது புது அனுபவம். அதோட இங்கே இருக்கிற வளங்களை வச்சு எங்களோட பிரதேசங்களில் இருக்கிற வளங்களை வச்சு செய்யணுமென்றது அது எங்களோட ஆசை.
தனிப்பட்ட விருப்பம்.
ம் ஏன்னா வந்து கணக்கு திறமையானவர்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கணும். அவர்களை தெரிந்தெடுக்கிறதான் வந்து பெரிய கஷ்டம். இப்போ நாங்கள் இதை வச்சு செய்த மட்டும் வந்து இப்போ அடுத்த வேலை திருப்ப செய்ய போய்க்க வந்து அவருக்கு அது இலகுவாக இருக்கும்.
ம்
அவருமே வந்து நல்ல ஒரு ஆர்வத்தோட வந்து உடனே உடனே வேலைகள் எல்லாத்தையும்
எல்லாருக்கும் அந்த இது வராது. இப்போ பழைய கார் ஒன்றை கொண்டு போனோம்னா அந்த பழைய காரை நேசிக்கிற ஆள் தான் அதை பார்த்த உடனே ஓகே இதை நாங்கள் வடிவா செய்யணும்னு ஆசைப்படுவினோம்.
ம் நல்ல வேலைகள் எல்லாம் போகுது, நாளும் உருண்டு ஓடிக்கொண்டிருக்கு.
அதே மாதிரி தான் இப்போ வேலை செய்கிற ஆட்கள்.
அதோட ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டுனாங்க. இந்த பட்ஜெட்டுக்குள்ள வந்து இதை முடிக்கலாம்னு போட்டுனாங்க. ஆனால் அதை விட எங்களுக்கு டபுள் மடங்கோட சேர்த்து இன்னும் ஒரு அரைவாசி கூடவா தான் வரப்போகுது.
ம்
இது வரைக்கும் நாங்கள் போட்ட பட்ஜெட்டுன்ற ஒன்றரை மடங்கு கிட்ட செலவழிச்சிட்டோம்.
மேலதிகமாக வந்துடும்.
மேலதையாக செலவழிச்சிட்டோம். நாங்கள் எல்லாம் முடிய வந்து எங்களுக்கு எவ்வளவு செலவாயிட்டு என்று கிட்டத்தட்ட சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதுக்கான ஒரு தனி வீடியோ ஒன்று பார்ப்போம். இவ்வளவு செலவழிஞ்சிருக்கா என்று நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இங்கே இருக்கிற பொருட்களோட விலை எல்லாமே அப்படித்தான். ஏன்னா அந்த ஒரு ஒரு போட் எடுத்து நாங்கள் ஒரு போட் தனியவே பதினெட்டாயிரம் ரூபாய். அந்த ஃபோம் போட்டுன்னு சொல்கிறோம், அந்த வெள்ளை போட், அதான் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். வாகனம் கணக்கு வெயிட்டுகளையும் வந்து வாகனத்தில் ஏற்றலாம். அப்போ அந்த போட்டை பயன்படுத்தி தான் உள்ளுக்கான வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. மற்றது பலகைகள், ஃப்ளைவுட்கள் அப்படி இப்படி என்றெல்லாம் கணக்கு கம்முகள் அது இதுன்றா இப்போ கணக்கு வேலைப்பாடுகள் இருக்குது. ஃபினிஷ் ஆகிறப்ப முக்கா திட்டம் ஒரு அறுபது வீதம் வந்து முடிகிற நிலைமைக்கு வந்துட்டு மும்முரமாக வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு என்ன கட்டத்தில் இருக்குன்னு காட்டப்படும்.
மும்முரமாக தான் நடக்குது. ஏன்னா நான் அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளே மேலே எல்லாம் அடிச்சாச்சு.
மும்முரமாக தான் நடக்குது. ஆ ரைட், இவற்ற வாயிலே சொல்லிட்டா சரியா, நான் இதை கதைக்கோட பார்த்தீங்களா. இவர் வேலையை விட்டுட்டு திரியிறார்.
இல்லை இல்லை
நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து இரவு பகலாக இங்கே ரெண்டு ரெண்டு பார்த்து செய்கிறோம்.
அப்படி இல்லை.
இன்றைக்கு இன்றைக்கு இல்லை இல்லை இந்த அலுவல் இல்லை,
இப்போ இந்த அலுவல் இந்த அலுவல்களாக தான் என்னை அனுப்பி வைக்கிறவ. அனுப்பி வச்சுட்டு நான் வெளியில போய் சாமான்களை வேல் பார்த்து இதன்றது அந்த வேலையில் போகுது. இப்போ வந்துட்டு பார்த்தா கீழே ஒரு போட் அடிச்சு ஒரு பாக்ஸ் ஒன்று அடிச்சு வச்சிருப்பாங்க.
அதான் சொல்றாரு. இவர் வந்து இடையிடையில ஓடி திரிவார். ஜெஸியோடையும் சங்கரோடையும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டார். நாங்க இங்கே வேலையை பார்த்தோன்னு நிற்கிறோம்.
ஒரு அலுவலாக தான் போயிட்டு வந்தவன்.
பாத்தீங்களா, எங்கட அலுவலா இல்லை அவற்ற அலுவலா போயிட்டு வந்துட்டேன்.
நண்பர்கள் கேட்டுச்சுனோ, நண்பர்கள் யார் கேட்டாலும் போறது. எந்த சொந்த சேனல்ல வீடியோ வராது. நான் மெட்ட ஆக்களுக்கு போய் வேலை செய்கிறாங்க.
திட்டத்துக்கிட்ட வந்துட்டு இன்றைக்கு நாங்களும் கொஞ்சம் வேலையை செய்யணும். மற்றது அந்த டிண்டெட்டெல்லாம் அடிச்சு நாங்கள் அதை அடித்து அந்த க்ளோ க்ளோஸ் பண்ணுற இதுக்கு தான் அடிச்சு நாங்கள்.
உள்ளே போய் காட்டுவோம், இதில் வச்சு கதைக்கக்கூடாது. உள்ள
இன்னும் வேலைகள் இருக்குது. இப்போ இன்றைக்கு நாங்களும் சேர்ந்து நின்று செய்யத்தான் வேணும். ஏனெண்டா ரெண்டு பேர் தான் நிற்கணும். நாங்களும் எங்களுடைய இதுகளை முடிக்கிறக்காண்டி நிற்க தான் வேணும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த பெட்டுண்ட இதை அடிச்சிட்டோம் ஃபுல்லாக.
இது நான் ஒரு நாளைக்கு முன்னே வந்து பார்க்க இல்லை, ஒரு நாள் கொழும்புக்கு ஒரு அளவில் போயிட்டு வரேன்.
ம்
இதில்
அது வேலை உடனுடன் நடக்கும். இன்றைக்கு இன்றைக்கு பின்னேரம் என்ன ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இங்காலையும் அடிபட்டுரும். உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எல்லா பக்கமும் கவர் பண்ணின வழியாக வந்து எல்லாம் இருக்கு. மற்றது இஞ்சால டிண்டட் ஒட்டினாங்க பாருங்க. கயன் இது ஒட்டேங்க என்ன இது இந்த டிண்டட் ஒட்டினாங்க.
அண்டை கொட்டினாங்களே என்ன என்ன நானும் தான் என்ன
அது அண்ணா தான் ஒட்டினவர், நாங்கள் பார்த்து ஒன்று நின்னாங்க. இப்போ இதில் வந்து இந்த அதை பொறுங்க, பின்னுக்கெல்லாம் ஒட்டணும்.
இனி ஓட்டுவோம் நாங்கள், எங்களுக்கு தெரியும் என்ன விஷயம்.
இதில் அந்த விளிம்புகள் வந்து வெட்டையில் நல்லா காஞ்ச அப்புறம் தான் வெட்டணும் பண்ணுறவர். அப்போ இந்த விளிம்புகளை வந்து வெட்டினாங்க. இந்த கதவு எல்லாமே வந்து சீல் பண்ணிடணும். இனி நாங்கள் இதுக்கு மேலே இதை திறக்க வேண்டி வராது. இதுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு போர்டு ஒன்று வந்திருக்கு. இருந்தாலுமே வந்து இப்போ வெளியிலேருந்து பார்க்க உள்ளுக்குள்ளே என்ன நடக்குன்னு தெரியக்கூடாதுன்றக்காண்டி டிண்டட் ஒட்டினாங்க. இப்போ உள்ளுக்குள்ளேருந்து பார்க்க எங்களுக்கு தெரியும், வெளியிலேருந்து பார்க்க வந்து உள்ளுக்கு தெரியும். அந்த இதெல்லாம் கருப்பாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக பார்க்க தெரியாது.
இப்போ இப்படி டிண்டட் ஓட்டுறதால பிரச்சனை இல்லை. நான் போலீஸ் இப்படி ஸ்ட்ரைட்டு முன்னுக்கு தான் ஓட்டக்கூடாது.
இல்லை, பிரச்சனை இல்லை. இந்த சைட் கண்ணாடியில் கொட்டலாம், முன்னுக்கு தான் ஒட்டக்கூடாது. அந்த போக்குவரத்து விதிமுறைகள் இருக்குது தானே. இப்போ எங்களுக்கு அந்த சைட் கண்ணாடி ரெண்டும் பார்க்கணும் என்றபடியால் முன்னுக்கு ஒட்டையில் அதுகள் வந்து போக்குவரத்து விதிமுறைகளை மதித்து தான் இதுகளுமே நடந்து கொண்டிருக்கு.
இப்போ எங்களோட பிளானின் படி வெளியால் கரியர் அடித்து வேறு வேறு திட்டங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்தனாங்க.
நாங்கள்
அது வந்து இந்த விதிமுறைக்கு இப்போ புதுசாக வந்து பார்த்துருப்பீங்க, இந்த Clean srilankaன்னு சொல்லி இந்த ஆட்டோவில் மேலதிகமாக இருக்கிற எல்லாத்தையுமே கலந்தவன்.
ம்
அதில் எங்களோட பயணம் தடப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த வெளியே எல்லாத்தையுமே நாங்கள் விட்டுட்டோம்.
அதான் எங்களுக்கு வந்து பொருட்கள் வந்து கூட வைக்கணும். அதுக்கு கரியல் அடித்தா வந்து நல்லவான இப்போ இருக்கிற இது மாதிரி அடிக்க இயலாது. நாங்கள் திட்டம் போட்ட நேரம் அடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஒரு யோசனையோடு தான் இதுவுமே வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இது செய்த பிறகு எங்களுக்கு போய் எதுவும் வருமா அப்படி இப்படி என்றெல்லாம் செய்து கணக்கு யோசனையோட போயிருக்கு. என்ன வந்தாலும் அதுக்கேற்ற வழிமுறைகள் வந்து முறையான ரீதியில் வந்து நாங்கள் பெர்மிஷன் எல்லாம் எடுத்து தான் வந்து போவோம். மற்றது இந்த போட் தான், அந்த இந்த போட்லாம் வந்து அந்த அடிக்கிறோம். இந்த போட் தனியே ஒரு போட் பதினேழு வெயிட்லெஸ் சரி.
பெருசாக வெயிட் இல்லை, இங்கே தூக்கி இப்படி காட்டணும் இப்போ தான் விளங்கும். இங்கே
ஆ ரைட், இது வெயிட் இல்லை. போன முறை ஒருக்கா தூக்கி காட்டினாங்க பாருங்க. ஆ காட்டினாங்க. இது இது ஃப்ளை, இது சரியான வெயிட். ரெண்டு முறையே சைஸ் தான், ஆனால் வெயிட்டுகள் வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த போட்லாம் கூடுதலாக பயன்படுத்துகிறோம். இந்த ஒரு போட் மட்டுமே பதினெட்டாயிரம் கிட்டத்தட்ட. இதுக்கு பத்து போட்டு கிட்ட எடுத்துட்டோம். கணக்கு பண்ணி பாருங்க இவ்வளோ முடியும். மற்ற சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுற இதுகளெல்லாம் போட்டு தான் செய்கிறோம். ஏன்னா வந்து ஃபுல்லாக அடைச்சி இரும்பண்டபடியாக வந்து வெக்கையை வந்து உள்ளுக்குள்ளே கணக்கை வச்சிருக்கும். அதனால் ஃபுல்லாக அடைச்சி தான் செய்கிறோம். இன்னும் ஒன்று சொல்லியே ஆகணும், இந்த வயரிங்குக்கு ஒரு அண்ணா பிடிச்ச நாங்கள். அந்த அண்ணா இன்னுமே எங்களுக்கு அந்த வேலையை முடிஞ்சு தரையில. இதெல்லாம் க்ளோஸ் பண்ணல, இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணணும். அந்த சென்டர் லாக் போட்டதானே, சென்டர் லாக் போட்டதுலேருந்து இன்னும் அந்த வேலைகள் முடியலை. அதை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஒரு சரி வராத பட்சத்தில் வந்து வேறு யாரையும் வச்சு தான் செய்யணும். ஏன்னா வந்து எங்களுக்கு அந்த நேரம்ன்றது வந்து மிக முக்கியம். என்ன இந்த காசு பணத்தை தவிர கிடைக்கிற நேரங்களை வேஸ்ட் ஆகக்கூடாது. இங்கே இங்கே வந்த பட்டில் வந்து இந்த வேலைகள் எல்லாம் உடனே உடனே நடைபெற்று கொண்டிருக்கு. அண்ணா தான் மும்முரமாக எங்களுக்கான வேலைகளையும் உடனுடன் முடிச்சு தந்து கொண்டிருக்கிறார். அண்ணா ஒரு இன்ட்ரெஸ்டோடு தான் செய்கிறார். ரைட், எங்களோட வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். முதல்ல எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் உள்ளுக்குள்ள நல்லா இருக்கு. நானும் நினைச்சேன் இடைஞ்சலா இருக்குமெண்டு. அந்த இடங்களை சேமிச்சு அந்த குறிப்பிட்ட அதான் அப்படி ஃப்ளைட் மாதிரி இருக்கு.
வாகனம் செஞ்சோன்னா ஃப்ளைட்டை செஞ்சா அப்படிதான்.
இதெல்லாம் வந்து இந்த மாடல் எல்லாம் செய்யறதுக்கு பஞ்சு படிக்கணும். வேறு யார்கிட்ட போனீங்கன்னா வீட்டுக்கு கூட செய்து தர மாட்டோம். வேனுக்கு அண்ணா வந்து டெடிக்கேட்டாக செய்து தந்துருக்கிறேன். ரெண்டு அளவுகள் வித்தியாசம். இதில் இந்த போட்டுக்கும் இந்த போட்டுக்கும் அளவுகள் தனித்தனியாக வித்தியாசம். என்ன பொடியின் வளைவுகள் எல்லாம் கணக்கு கிடக்கு. அப்போ அதுகளெல்லாம் பார்த்து அண்ணா வந்து செய்திருக்கிறார். இது அந்த ஃப்ளைட்டுக்கு நீங்கள் பிளெயினில் போய் பார்த்துருப்பீங்க, இப்படி மேலால் திறக்கிற மாதிரி அப்படி தான் பெறும். இங்கால பக்கமும் வந்திருக்கு. கூடுதலாக கணக்கு ஸ்பேஸை நாங்கள் தேவை எங்களுக்கு வந்து மூன்று பேரும் மூன்று பேருன்ற உடுப்பு, சமைக்கிற சாமான், பாத்திரங்கள், மற்ற லப்பு, அது அது எக்கச்சக்க சாமான்கள் இருக்குது. அப்போ அதுகளெல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் தேவை. இது வந்து பெட்டாக வரப்போகுது. இதுக்கு கீழே பங்கு இருக்குது. இதை இதை அப்படியே தூக்கினா இதுக்குள்ளேயும் பொருட்களை வைக்கிற கூடிய மாதிரி வரும். இங்காலையும் பெறப்போகுது. மற்றது இங்கால ராக்கெல்லாம் பெறப்போகுது. மற்ற இதில் டேபிள் எல்லாம் பெறப்போகுது. அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. சொன்னால் தெரியும் என்னென்னா இந்த இவரெல்லாம் வந்து எங்களோட பிளானுக்கு மும்முரமாக வேலை செய்கிறான்னு. என்னென்ன அதே இது வாங்க. ஆனால் வெளியில் நின்றுட்டு இந்த சைடில் ஃபோமுகள் வச்சபடியாக வந்து வெக்க குறைவாக இருக்குது.
இப்போ தெரியாதுண்ணா, வாகனம் வந்து வெயிலுக்குள்ள நின்றுட்டு திருப்ப எடுக்க தான் தெரியும்.
ஆ ம் எங்களுக்கும் இங்கே வந்தபடியாக வந்து இந்த இதுகள் இதுகள் எல்லாம் வந்து தெரியுது.
அதுக்கு மேலே அதை வழி பார்க்க தான் வேணும். ஏன்டா எல்லாத்தையுமே அடைச்சிட்டோம்.
இதெல்லாம் நாங்கள்லாம் போய் வேண்டுறோம் நாங்கள். மற்றது இந்த இந்த ஓட்டையெல்லாம் இருக்குல்ல, அந்த கருப்பு ஓட்டைகள் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக அடித்து ஃபுல் ஃபினிஷாக தான் வரும். இது இந்த இதில் ஃபேஸ் போட்டுக்கு பாருங்க. இதுக்கு மேலே வந்து என்ன ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வர போகுது. ஒரு கிச்சனுக்கு இப்போ ஃபேண்ட்ரிக்கை போட்டு அடிக்க கிச்சன் ஒரு நவீனமயமாக இருக்க எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் முடிஞ்ச அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் உள்ளுக்குள்ள வந்தால் ஒரு வேனுக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஃபுல்லாக ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். மற்ற இஞ்சாலையும் வரும் கணக்கு விஷயங்கள் வரும். வரப்போதுன்ட்டு நான் சொல்லிக்க உங்களுக்கு விளங்காது. அதெல்லாம் வந்த அப்புறம் தான் தெரியும். மற்றது இதில் பெருசாக முட்டையில் சும்மா நார்மலாக நடந்து வரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. கூடுதலாக இதில் ஒரு குஷன் ஒன்று வரும். இதில் சாயக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வச்சா இதில் பெட் மூணு பேர் படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு காட்டுறேன். சொல்ல விளங்காது, முடிஞ்ச பிறகு தான் விளங்கும். என்ன மற்ற இதுக்கான கதவுகள் அது இது பல்பு செட்டு லைட் செட்டு எல்லாமே வரும் வர இருக்குது. முடியட்டும். மற்ற இப்போ அந்த லொக்குகள் வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இதில் இந்த கண்ணாடியை வந்து கொஞ்சம் பூட்டி இருந்த நாங்கள், ஆனால் ஃபுல்லாக பூட்டலை. இப்போ இதுக்குள்ள இந்த லொக்குகள் எல்லாம் பூட்டலை, டிண்டர் ஒட்டிட்டு அப்படியே விட்டது. இதில் இந்த இதுகளை வெட்டிட்டு நாங்களும் கொஞ்சம் எங்களோட பங்குகள் செய்து கொடுத்தா தான் வேலையில் உடனடியாக நடக்கும். இது அப்படிங்க கேன் டிண்டர் ஒட்டுவீங்களா அப்புறம் இப்போ?
ம் சர்வெக்சல் தண்ணியும் இந்த டிண்டர் டைம் அளந்து வட்டிட்டோம்னா சரி.
ரைட், அவ்வளோதான் வேலை. இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத இந்தாங்க அப்படிங்க நீங்கள் வெட்டுங்க. இது இதெல்லாம் மட்டும் இந்த ஓட்டைக்கும் வெட்டணுமா?
ஏன்னா வந்து டிண்டட் வெளிப்பக்கமாக ஒட்டினா வந்து வெளியில் நிற்கிறார்கள் உரிக்கலாம், உள்பக்கமாக ஒட்டிட்டு இந்த டோரை அப்படியே சீல் பண்ண போகிறோம். என்ன காயன் விளங்குதா?
அது எல்லாருக்கும் விளங்குது.
காயன் தான் இடைக்கிடையில் காணா போகிறான்னு அதான் ஒரு கவலையாக இருக்குது. ஒரு பொறுப்புணர்ச்சி காட்டுறான். இல்லை
நம்பாத எங்க அனுப்புறதே இவங்க தான்.
இல்லை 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 ஆ நாங்கள் ஏன் அனுப்பினாங்க? என்னதுக்காக போயிட்டு வந்தீங்க?
ம் அது என்னொரு ஆளுட சேனலில் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
என்னதுக்காக போயிட்டு வந்தேன்னு சொல்ல. அது இப்போதைக்கு வேற. அது இந்த வீடியோ போட்டு நாங்கள் ட்ரிப் போன அப்புறம் தான் அந்த வீடியோ வேறு. உண்மையா பையா?
உண்மைதான். அதான் அது எங்களோட நண்பர் என்ன சேனலில் பார்ப்பீங்க.
அதான்
என்ன எந்த சேனலுக்கு தான் ஒரு வீடியோ
பயணம் வேலை செய்கிறானா. மற்ற இந்த லொக்குகள் கொஞ்சம் வேண்டி நாங்கள் இந்த லொக்குகள் இருந்தது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இல்லை, அதனால் கொஞ்சம் வேண்டி நாங்கள் உடைஞ்சு கிடக்க பார்ப்போம். என்ன திட்டம் தெரியலை எனக்கு தெரிஞ்சிருக்கேன். இதில் இந்த லொக்குகளும் கலட்டி நாங்கள் டிண்டர் ஒட்டுறதுக்காண்டி இப்போ எல்லாமே வந்து பூட்டி கொண்டு இருக்கணும். இந்த அலையெல்லாம் பூட்டியாச்சு, சீல் பண்ணி நான் ஏன்டா இது இனி திறக்கவே இல்லாது அப்படியோ சீல் பண்ணி விட்றேன்.
வேலையை பாருங்க. வட்டம்னா வட்டமாகவே வெட்டணும்.
வட்டமாகவே வெட்டுறீங்க என்ன?
சேவிங்
கூடுதலாக அந்த வெளிநாடுகளில் வெள்ளைக்காரர்லாம் வந்து அவையிலே எல்லா வேலையும் செய்யணும்.
தானாவே செஞ்சிடும். அவங்க அந்த சின்ன வயசுலேயே தானே அது சைனீஸ் சைனீஸுக்கெல்லாம் அந்த கிண்டர் கார்டன் அந்த ஸ்கூல் இருக்கு தானே, அங்கேயே சமைக்கிறது அது இது எல்லாமே பழக்குவாங்க.
ஆனால் ம் ஆனால் எங்களுக்கு சின்ன வயசில் இப்படி பழக்கியிருந்தால் நாங்களே செய்திருப்போம் வேட்டா. ஆனால் அங்கே அது அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் எல்லாமே இருக்குது.
பழக்கி நாட்கள் இருந்திருக்கணும். இருக்கு.
அண்ணாவே வந்து என்னென்னு சொல்கிறது, அதுக்கேற்ற பொருள் தேடி அதுக்கு மாற்றிட வேறு பொருட்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி தான் வேலையில நடக்குது. இப்படி இருக்கு பாருங்க, வாவ், வேறு லெவல். முடிஞ்ச அப்புறம் இன்னுமே வரும். இது இவ்வளோ வெள்ளையாக இருக்கா, இதுக்கு மேலே எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டணும், அங்கால முன்னால் ஃபினிஷ் பண்ணணும். இங்கே சைடில் முடிஞ்ச பிறகு வெளிநாட்டு அறைக்குள்ள போய் எப்படி இருக்குமோ அப்படி வரும். அதுக்கு ஃபுல் கேரண்டி. எல்லா புகழும் இங்கே ஒரு ஆள் இருக்கிறாங்க அவருக்கு. அதான் செய்து முடிச்சோடனே காட்டுறோம். நீங்களும் வேனுகள் இப்படி எடுத்து விட்டு செய்கிறேன்டா செய்யலாம். ஏன்னா இது ஒரு புது முயற்சி. ஒன்று உடைஞ்சிட்டு இப்படி கலட்டி வைக்க வைக்கவே அந்த பொருட்கள் எல்லாமே வந்து உடை இனி இது வேற ஒன்று வேண்டி தான் போடணும். லொக்காயிட்டாது வேலைக்கு நின்றா இங்கே அண்ணா தங்கட காசுலேயே எங்களுக்கும் எல்லாம் வேண்டி தருவார். என்னடா ஃபினிஷா?
ஓகே.
அப்போ இது இதையும் இதே இதையும் கலட்டி அதுக்கு போட்டு விடு.
ஏன் இது வேற
இது பழசு தானே?
மாற்றி மாற்றி போட்டுனா சரி.
ஓ
இது இது இதுக்கு வேறு எதுவும் கம்மி தானே போட போகிறோம்.
கேனனா இருக்கு, அதில் வாங்க.
காணி இது எப்படி? இது புதுசாக வேணா பழசா?
இல்லை புதுசு.
புதுசா இது?
ஓ
அப்போ பழசு வேறு இல்லையா?
புதுசாக வாங்க. இல்லை இல்லை இது பல
வேலை செய்கிறார்கள் இல்லை உனக்கு தெரியும்.
திறந்து பூட்டணும். நான் திறந்தே பூட்டிருந்தீங்க.
நட்டு கேட்டீங்க நட்டு.
இந்த கண்ணாடி தான் நாங்கள் அடிக்கடி திறந்து மூட வேண்டியிருக்கிற கண்ணாடி. அப்போ அதுக்கு அதுக்கு நல்ல லொக்குகளை பூட்டுறோம்.
ஓகே.
இப்போ இதுக்கு மட்டும் பூட்டி விடு நார்மலாக இது லொக் பண்ணுறது.
ஓ இதை போட்டு விடு.
ம் சரி, இப்போ இதில் நின்று நாங்கள் வேலையில் நடந்து கொண்டிருக்கு. இப்போ டவுனுக்கு போக வேண்டியிருக்கு. அந்த ஸ்டிக்கர் ஒன்று வேண்டணும். இப்போ ஸ்டிக்கர் வந்து சிலவில் இப்போ எல்லாம் முடிச்சுட்டு அடிக்கலாம் வேண்டாம். ஆனால் இங்கே செய்கிற வேலைக்கு வந்து அடித்து கொண்டே செய்யணும். ஏன்னா வந்து அந்த விளிம்பு மூலையில் நல்ல ஒரு நுணுக்கமான வேலை செய்யணும்.
இந்த மூளைகள் எல்லாம் விளிம்பு.
அண்ணாவும் அதுக்கேற்ற எக்ஸ்பீரியன்ஸான ஆள், அதனால் அடிச்சு அடித்து செய்யணும். இப்போ ஸ்டிக்கர்ஸ் வேண்டினாங்கள். இப்போ இன்னும் ஒரு கலர் ஒன்று வேண்டணும், அதையும் வேண்டி கொடுப்போம். என்ன அதில் காயண்ட பாட்டியா அதையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
கயண்ட பாட்டு இல்லை, நான் ரெண்டு நாளாக சாப்பிட இல்லை, தொடர்ந்து வாகனம் ஓடினேன்.
காயனுக்கு அதான் என்ன நீ உதவி உதவி கேட்குற வேறு.
ஐயோயோ அப்படி இல்லை, நான் சொல்றேன் சரியா பசி சரியா பசிக்குது, அப்போ போய் சாப்பிடுவேன்றதை இப்போ பாட்டியை கன்வெர்ட் பண்றாங்க.
ரெண்டு ரெண்டு நாள் சாப்பிடாம என்ன உயிர் வாழ்ந்தனே. போ மக்களே, கைண்ட பார்ட்டி ஸ்டார்ட். இப்போ நாங்கள் எங்கே வந்துக்கிறோம்டா வந்து இதில் ஏ ப்ளஸ் என்ற ஒரு பிரியாணி கடைக்கு வந்திருக்கிறோம். இது வந்து கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரம். என்ன எப்போ பிரியாணி சாப்பிட்றனாலும் காயனுடனே இங்கே தான் வருவேன்.
எப்பயும் இல்லை, எப்பயாவது சாப்பிடு, எப்பயாவது சாப்பிடுறது
எப்பயும் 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 ஒவ்வொரு ஒரு ஒரு எதிர ஒரு கிழமைக்கு ஒருக்கா பிரியாணி சாப்பிடுவார் காயன்.
அப்படியெல்லாம் இல்லை போய் சொல்றாங்க.
இந்தியா இந்தியா போன பிறகு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு இதில் வந்து பிரியாணி நல்லா இருக்கும். எப்போ சாப்பிட்டாலும் ஒரே மாதிரி இருக்கும். அதோட அந்த பிரெட் அல்வா ஒன்று தருவினோம், அது நல்லா இருக்குமெண்டு அடிமை என்ன மற்ற விலையும் வந்து சீப்.
அடிமை நான். அல்வாக்கு அடிமை.
ஆயிரம் ரூபாய்க்கு தம் பிரியாணி பெஸ்ட். வெளியில் சாப்பிட்றா அப்படியே ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். என்ன
நீங்களும் இங்கே தான் எங்களுக்கு வாங்கி தரீங்க.
இல்லை, நான் மாதத்தில் ஒரு வருஷத்தில் ஒருக்கா, கயன் கிழமைக்கு ரெண்டு தரம் வருவா.
நான் மாசத்துல ஒருக்கா வரேன், இவர் இப்படி எல்லாம் போய் சொல்றீங்க, பாக்குறாக்களுக்கு தெரியும்.
இப்போ வந்து ஸ்டிக்கர்ஸ் பார்க்க வந்துட்டோம். இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற மாடல். வீடுகளுக்கெல்லாம் ஒட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து அந்த கிரனைட் கல் இருக்குது தானே, அது இந்த ஃபினிஷிங்குக்கு வரும். நல்ல தடிப்பான ஸ்டிக்கர் உள்ளுக்குள்ளே இது இருக்குது. ஒட்டினா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலே வீடுக்கும் வந்து இந்த கலர் எடுத்து நாங்கள். மற்றது இந்த மரம் மாதிரி இருக்கும், இதுவும் கொஞ்சம் எடுத்து நாங்கள். இது வந்து என்னத்துக்குண்டா அந்த சைடில் கபோர்டுகளுக்கு ஒட்டுறாங்க. மற்றது இங்கால ஆஷ் கலர் ஃபினிஷிங்கில் ஏதாவது எடுப்போம்னு பார்த்தோம். இது நல்லா இருக்கு. இது என்ன சொல்கிறீங்க? ஆ, இதெல்லாம் வந்து இந்த ஒரு ஒரு இதாக இருக்குது. இது நல்லா இருக்குமென்ட்டு எங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்கா. அது நல்லா இருக்கு. அது தூக்கு
இதுல பட்டர்ஃப்ளை வருது.
அட அதான் பிரச்சனை. இந்த கீழே வர இந்த தனி ம் இடையிடையில இந்த கல்லுண்ட இது மாதிரி வருது.
தனி கலரெல்லாம் நல்லா இருந்திருக்கும்.
இது நல்லா இருக்குன்ட்டு கன்ஃபியூஸாக இருக்குது. சூஸ் பண்ணுறது தான் பெரிய சிக்கலாக இருக்குது. இதுதான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். வேறு பார்த்து நாங்கள் இது கொஞ்சம் ஓகே இருக்குமென்ட்டு நினைக்கிறோம். அதை ஒட்டி முடிச்ச அப்புறம் தான் உங்களுக்கும் தெரியும் சரியான கலர். இப்போ அது ஃபிக்ஸ் பண்ணினாங்களா? ஆனால் இடையில எங்களுக்கு ஒரு மாற்றம் ஒன்று வந்துட்டு இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். கருப்பு கலர் ஃபினிஷிங் வேறு லெவலாக இருக்குது. இப்போ இதுதான் அடுத்ததாக சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, நல்லா இருக்கு. தனி கருப்பு இல்லை இதில், அந்த கிரனைட் கல்லுன்ற ஷேப் இருக்கிறபடியாக இது கொஞ்சம் ஓகே இருக்கு. அடுத்த நாள் காலம்புற ஒவ்வொரு நாளும் விடியறார்கள் எழுமின உடனே இந்த வேனை நிறைப்பாவே வந்துடுவோம். சரி, நான் இன்றைக்கு ஒரு பிளானை வந்து ஒன்று, நான் மட்டும்தான் வருவேன், இவன் படுத்து தான் கிடப்பான். இன்றைக்கு ஆளை மாட்டுவோம் அதான் ஆளை மாட்டுவோம் வேற சரியா நிற்கிறான்.
விளங்கு இல்லை காப்புற விளங்கு இல்லை.
ஆனா வந்து எங்கட வேலைக்காண்டி வேற இல்லை, வேற ஒரு வேலையா வந்திருக்கிறார்.
வேற ஒரு வேலை இல்லை.
சரியா, வேற ஒரு வேலையா இல்ல, வேற ஏதோ வீடியோ செய்யணும்னு ஆள் விடியவே எழும்பிட்டு
இந்த வேலைக்காக நான் இவற்ற இடத்துக்கு வந்தேன். நான் அது எங்களோட ஆஃபீஸில் அது நீங்கள் பார்ப்பீங்க முப்பதாம் தேதி மறக்காம எங்களோட சேனல் பாருங்க.
அதை பாருங்க, பிரச்சனை இல்லை. ஆனா வேன் வேலைக்காண்டி இவர் விடிய வேற இல்லை, வேற அலுவலா வந்தவர் நாங்க கூட்டி வந்துட்டோம்.
இல்லை பார்த்தீங்கன்னா நான் இங்கே நின்றா இங்கே இந்த அலுவலுக்கு தான் பாரு. நான் இவே இவே தான் அங்கே அவனோட போட்டு வா, இங்கே இதுக்கு போயிட்டு வான்னு அனுப்புறது.
இல்ல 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 இல்ல
இங்கே நின்றா இங்கே அனுப்பேன். பார்த்தீங்கன்னா அவரே வாக்கு மூலம் கொடுத்துட்டேன்.
ஒவ்வொரு நாளும் விடிய வந்து வந்து பார்க்கறது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கு. ஆனால் வேலை என்னன்னு சொல்றது, ஆகலும் வேலைக்கு முடிக்கணும். எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் கிடக்கண்டபடியா இதாக இருக்கு. இங்கே உள்ளுக்க பாருங்க, அந்த பெட்டி அடிச்சிக்கலாம். நேற்று வந்து நேற்று வந்து இது மட்டும் தான் கிடக்கு.
ம் பெட்டி அடிச்சிட்டினோம்.
இப்போ அங்காலையும் போட்டுனோம். இது இதுக்கு நடுவில் நடந்து போகிற மாதிரி வரும். இது சின்ன சின்ன துண்டுகள் வெட்டணும். வெட்டினா தான் எறிகிறேன்.
என்னண்ணா வேற எவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
அதுதான் வயசாயிட்டு தான்
இப்போ இவ்வளோ உயரத்துக்கு வந்துட்டேன்னா என்ன வேற போறீங்க?
வேற பரவாயில்லை, வேற நிற்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
உங்களுக்கு ஓகேண்ணா, எனக்கு அடிக்கும்.
உனக்கு நீயும் வளர்ந்து கட்டதான் இவ்வளோ வரும். மற்ற இதில் ஒரு மேசி கொண்டு வரும். அது முடிஞ்ச அப்புறம் தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு விடிய இப்படி தான் இருக்கும். பின்னேரம் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். போனால் தான் எங்களோட கட்டங்களுக்கு சரி. இதுதான் இப்படி தான் பெட் வரும். பெட் வந்து தலைமாடு இப்படி தான் இருக்க சொன்னார்.
அவ்வளோதான் தாங்குது என்ன அவ்வளோங்க.
இதில் மூன்று பேர் படுக்கணும். இதில் ஒரு ஆள், இதில் ஒரு ஆள், அங்கால ஒரு ஆள்.
டென்ட் ஒன்றும் இருக்கு, நான் டென்ட்டை போட்டு வெளியில் படுத்துருவேன்.
மற்றது வந்து இதுக்கு அடுத்ததை வந்து மேலே சோலார் போட்டுற காய்ச்சல்
ஏசி பூட்ட போகிறார் அண்ணா எங்களுக்காக.
உள்ளே போகிறோம்.
வெக்கையாக இருக்கும், அதால் ஏசி ஃபுல்லாக ஏசி எல்லாம் ரப்பர் எல்லாம் வடிவாக ஃபிக்ஸ் பண்ணி ஏசி எல்லாம்.
ஏ அப்படியே எந்த ஏசி கிடக்கு, ஏசி ஒன்றுமே சிக்குது இல்லை. அதாவது என்னன்னு சொல்றது, இப்போ வீட்டுக்கு ஏசி பூட்டுறதும் இப்படியான வேனுக்கு பூட்டுறதும் வந்து கடுமையான சிக்கலாக இருக்குது. வெளியில் வர யூனிட் பூட்டி அதை வந்து பூட்டலாம். ஆனால் வேனுக்கு வந்து வெளியில் வர யூனிட் பூட்டல, அப்போ வீட்டுக்கு பூட்டுற ஏசி பூட்டல. வெளிநாடு வழிய வீடியோக்கள் பார்க்க வந்து வோல்டோ அப்படி ஒரு கம்பெனிலேருந்து ஒரு சின்ன போர்ட்டபிள் ஏசி மேலே சீலிங்கை வெட்டிட்டு வைக்கிறது. அதுலேயே இன்னும் வரும், அவுட்டும் வரும், எல்லாமே வரும். ஆனால் அதுகள் இங்கே அப்படியான பொருட்கள் ஒன்றுமே இல்லை. நாங்கள் வேறு வழி தான் செய்யணும். வேன் ஏசி போட்டாலும் அந்த வேன் ஏசி வந்து இந்த நேரம் வந்து ஓடிக்கொண்டிருக்காது. ஓடிக்கொண்டு தான் இன்ஜின் வேலை செய்து கொண்டிருக்கணும். இப்போ நான் இப்போ நாங்கள் சோலர் எங்களுக்கு பூட்ட சோலர் கெப்பாசிட்டி இருக்குது தானே, அந்த கெப்பாசிட்டியில் வேலை செய்கிற ஒரு ஏசி வந்து பூட்டணும்.
டீசலும் கூட குடிக்கும்.
பூட்டாத பட்சத்தில் உள்ளுக்குள்ளே இருக்கவே இயலாது. அப்படி இல்லாட்டி சின்ன சின்ன யூஎஸ்பி ஃபேனுகளை வச்சு தான் சமாளிப்போம்ண்டு இது வரைக்குமே வந்து முடிவு செய்து கொண்டிருக்கிறோம்.
லைனுக்கு ஒரு ஐம்பது யூஎஸ்பி தான் அடிக்க போகிறீங்களா?
ஐம்பது இல்லை, ஒரு அஞ்சு காணும். ஐம்பது அடிச்சு என்ன, ஐம்பது அடிச்சு எல்லாத்தையும் பூட்டி வச்சுங்களா காட்டு.
ஹெலிகாப்டர் மாதிரி பறக்கும் மேன்.
அதான் அப்படி யூஎஸ்பி ஃபேன் தான் கடைசியில் பூட்ட போகிறோம் போல் இருக்கு. ஏன்னா ஏசிக்கு வந்து கோஸ்ட் கூட போய் கொண்டிருக்கும். இப்போ நாங்கள் திட்டமிட்டதை விட வந்து ரெண்டரை மடங்குக்கு மேலே வந்து போயிடுச்சு, போக போகுது.
ம்
அப்போ ஏசி சோலார் அந்த கால்குலேஷனுக்குள்ள வராது. அது மிச்சி விட்டு தான் இவ்வளோ கால்குலேட் பண்ணாங்களோ அதையே வந்து தொட்டுட்டு ஏசி சோலார் எல்லாம் வரைக்க வந்து எக்கச்சக்கம் வரப்போகுது. போன முறை ஆட்டோ ட்ரிப் கிடைக்க வந்து எங்களுக்கு பெரிய செலவுகள்ண்டா ரூம், மற்றது பெட்ரோல், மற்றது எங்கட
செலவு இல்லை, சாப்பாடு அது எங்கே இருந்தாலும் சாப்பாடு காசு சாப்பாடு தான். வீட்டில் இருந்தாலும் சாப்பாட்டுக்கு ஒரு செலவு போகும். ரூமும் ஓகே, நாங்கள் மூணு பேரும் ஷேர் பண்ணது. ஆட்டோ வந்துட்டு எங்களுக்கு ப்ரமோஷனுக்காக ஃப்ரீயாகவே தந்தது.
வாகனம் அவையிலே தந்தபடியாக வந்து எங்களுக்கு ஓகே போயிட்டு. ஆனால் இந்த முறை வந்து வாகனம் நாங்கள் எடுத்து உள்ளுக்குள்ளே இதுவும் வந்து நாங்களே செய்கிறபடியாக ஸ்பான்சர் ஒருத்தரையும் வந்து கேட்கவே இல்லை. நாங்கள் இந்த முறை செய்வோம். வேண்டாம் வந்து கேட்டால் கணக்க ஆ ஓ சில விஷயங்கள் வந்து செய்யணும், ப்ரொமோஷனுக்கு அன்னைக்கு கணக்கு செய்ய வேண்டியிருக்கும்.
டிமாண்ட் பண்ணுவீங்க சில விஷயங்களை.
இப்போ இது ம் அப்போ இது முழுக்க முழுக்க வந்து நாங்கள்லாம் செய்கிறோம்.
ஸோ எங்களோட விருப்பத்தின்படியும் செய்ய இல்லாமல் இருக்கும். அதால் நாங்கள்
ப்ளஸ் சோலர் வந்து ப்ரொமோஷனுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சோலர்கிட்ட காதைச்சிருக்கு, அப்படி சரி வராட்டி வேறு யாரும் சோலரை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கோம்.
என்ன என்ன ஊரில் இல்லாத சோலரா? அதான் ஒரு சோலர் இல்லைன்னா இன்னொரு சோலர்.
அதுக்கு முன் வர கிட்டத்தட்ட சோலருக்கே வந்து நாலு லட்சத்துக்கு கிட்ட வரும். அந்த சோலார் பேட்டரி பேக்கப் எல்லாமே பண்ணு.
ஆனால் அதுக்கு எவ்வளோ ப்ரமோஷன்.
ஆனால் அவைகளுக்கு வந்து இப்போ நூறு நாளுக்கும் நாங்கள் நூறு வீடியோ போட போகிறோம். அப்போ வந்து வந்த நீ வேலையை பாருண்டா.
நான் இப்போ நீங்கள் வீடியோவுக்கு கூப்பிட்டவர், நான் வந்து கதை சொல்கிறேன்.
இல்லை இல்லை ஆளுக்கு இல்லை நான் நான் வர வரைக்கு இடைக்கு வரைக்கும் யோசிச்சு கொண்டு வந்தேன்.
வீடியோ ஆஃப் பண்ணினோன்னே நான் வேலை செய்வேன், அண்ணா ஓடுவேன்.
நான் இவர் நிற்க மாட்டார், இன்றைக்கு இவரை சாட்டி விடுவோம்.
அதுதானே அண்ணா. இப்போ நான் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வேண்டாம், ஆஃபீஸில் வேலை இருந்தாலும் ஃபோனில் கதைச்சி போட்டு நான் இங்கே நிற்கிறேன்.
இல்லை இல்லை போய் இது போய் இது போய் இப்போ அவர்கிட்ட வேலையாக தான் இப்போ ஒரு இடத்துக்கு போன் அடிச்சு காய்ச்சவர்.
ஆஃபீஸில் வேலை, நான் இங்கே நிற்கிறேன். நம்ம ஜோசிங்க.
இப்போ கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் ஆள் போயிடுவார்.
அதான் ஃபோன்லேயே முடிச்சிருவேன் நான் அந்த கதையை.
இந்த ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு ஆள் போயிடுவார்.
இல்லை எங்கே போக போகிறேன்? அப்படியெல்லாம் இல்லை,
நாங்கள் இங்கே முடிய மாட்டேன்னு காய போகிறோம்.
நல்ல கதை. நீங்கள் இதுக்கு என்னன்னா ஒரு நாள் லைவை போட்டுட்டு இதில் ஒருத்தனை பிடிச்சி வச்சுட்டு நான் காட்டுறேன் எல்லாருக்கும்.
ஆ வா
எந்த சேனலில் பார்ப்பீங்க ஒரு நாள் ஃபுல்லாக என்ன நடக்குதுன்ட்டு.
இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் ஓடுவோம்.
இந்த ஸ்க்ரீனில் பாடுறதை நீங்கள் பார்க்குறத மட்டும் நம்பிடுறாங்க. இருபத்தி நாலு மணத்தியாலத்தில் ஒரு மணத்தியாலத்தில் நாங்கள் நடக்கிறத போடுவோம். மிச்சம் இருக்கிற இருபத்தி மூணு மணத்தியாலமும் நான் வேலை செய்வேன். அது மாதிரி கணக்கு விஷயம் நடக்குது.
அவர் லைவ் போட போகிறோம். அந்த ஸ்ட்ரீமிங் பண்ணணும்.
லைவ் போட்டால் தான் தெரியும், ஸ்ட்ரீம் பண்ணுவோம்.
வேணும் இன்றைக்கு இந்த
சரி என்ன நீங்கள் ரங்குங்க, நான் வேலை செய்யணும், நீங்கள் போயிடுவீங்க, ஆட்டோ எடுத்துகிட்டு போங்க.
என்ன வேலை செய்ய போகிற?
நான் இதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணுறது.
இதில் படத்தான் கிடக்க போகிறேன். இதில் இன்றைக்கு ஸ்டிக்கர் மொட்டுறண்டவர் அதுக்கு தான் உதவி செய்யணும்னு வந்தால் ஆளை காணல.
ம்
அவருக்கு வேறு வேறு வேலை இருக்கு தானே, அதோட சேர்த்து தான் இதுவும் செய்ய வேண்டியிருக்கு. அதை முடிச்சு தந்துடுவார் போல இருக்கு, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா
அட பாவி, இதே மாலா
பார்த்தீங்களா, டீ டீ குடிக்கிறார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா இப்படி தான் கதைப்பேன்.
இவர் வந்து இடைக்கிடையில் வந்து என்ன மாதிரி வேலைகள் நடக்குதுன்றதை பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன மாதிரி நடக்குது?
எப்படி க்ளோஸ் பண்ணிட்டாரு?
க்ளோஸ் பண்ணதுன்னு சொன்னார்.
ஏன்டாப்பா
ஏன் இது திறக்க தேவையில்லை. இதில் இதுலேயும் ஒரு பாக்ஸ் கொண்டு வரும்.
ஒரு ஆங்கிளா போகிற மாதிரி இருக்கேண்ணா.
இதுலேயும் ஒரு பாக்ஸ் கொண்டு வரும்.
அண்ணா ஒரு ஆங்கிளா போகிறேன், ஏன் அப்படி?
ஆங்கிலோ தான் வரும். இங்கே இப்படி ஸ்லாண்டா வருது, அப்படித்தானே?
இது கீழே வந்து லாட்சி மாதிரி வராத.
இதுக்கும் இதுக்கும் விட அது அப்படித்தான் வரும்.
லாட்ஜி மாதிரி தான் வரும்.
ஓ, இதை அப்போ வெட்டணுமா?
என்னத்துக்காக அப்படி வச்சுருங்க?
அதுக்கு என்னது காரியம்னா, இந்த பொடி இருக்கு தானே, ஒரு பக்கம் தான் மட்டம் கண்டு அடிக்கலாம்.
ம்
என்ன இப்படித்தான் இந்த பொடி இருக்குது.
ஆ.
அப்போ ஒரு பக்கம் தான் மட்டாங்க, கொஞ்சம் இஞ்சி போகும், ஒரு ரெண்டு இஞ்சி போகும், ரெண்டு இஞ்சி இல்லை ஒன்றரை இஞ்சி போகுது.